கேள் கேட்டேன் கேட்டேலே அங்கே அதை பார்த்தேலா இங்கே, கேட்டேலே அங்கே அதை பார்த்தேலா இங்கே, எதையோ நினச்சேன் அதையே நினச்சேன் நான். ஆம்பளைங்க மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காரி விஷமிட்டு இருப்பேன். வாங்கண்ணா அட வாங்கண்ணா, கேட்டேலே அங்கே அதை பார்த்தேலா இங்கே, எதையோ நினச்சேன் அதையே நினச்சேன் நான். பிள்ளைங்க மனசு போல நடப்பேன், எங்கள் ஆத்துக்காரி இடம் வாங்கண்ணா. தஞ்சாவூர் குடம் போட்டு உடம்போட்டு வாங்கி தலை மேலே வச்சொன்னு இல்லை எங்கி, தஞ்சாவூர் குடம் போட்டு உடம்போட்டு வாங்கி தலை மேலே வச்சொன்னு மேலே எங்கி, நக்கலையோ அணக்கலையோ கலையோ கொதிக்கலையோ உடம்பு பக்கம் நான் இல்லையோ. வாங்கண்ணா அட வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா, கேட்டேலே அங்கே அதை பார்த்தேலா இங்கே, ஐயோ நினச்சேன் அதையே நினச்சேன் நான். பிள்ளைங்க மனசு போல நடப்பேன், இங்கே அத்துக்காரி இருப்பேன். வாங்கண்ணா யாரு கிளம்பட்டு உடம்போட்டு வாங்கி என்ன இங்கே எங்கே, ஜனக்கலையோ மயக்கலையோ கொதிக்கலையோ உடம்பு ஆடி கட்டட்டுமா. வாங்கண்ணா அட வாங்கண்ணா. அது மாதிரி இருபது முப்பது வயசில் எல்லாம் ஆட்டம் போட்டு சின்ன பிள்ளையில எங்கள் அப்பா daddy used to take me இந்த Pongal used to dance கட்டி speech and got more prize. சின்ன பிள்ளையில எங்கள் அப்பா வந்து பொங்கல் போட்டிக்கு எங்கேயோ கூட்டு வரல பாட்டெல்லாம் டான்ஸ்லாம் ஆடி प्राइस बचपन में रहते मेरे डैडी जो जो बाद में जो ग्राम रहते लेके जाते मैं बात करते अभी स्पीच करते और डांस करते, मेरा प्राइस भी मिलता था, बहुत मिलता था। ओके, डांसना நான் டான்ஸ்னா நாட டான்ஸ்னால் ஆட்டம், நாச்தேன்னு சொல்லுவாங்க. சாங்குனா பாட்டு, கானான்னு சொல்லுவாங்க. ஸ்பீச்னால் பேசுகிறது, போல்தே சங்தேன்னு சொல்லுவாங்க. டாக்ஸ்னால் பேசுகிறது, போல்தே சங்தே. ஓகே, யோதிக்கலையோ நோய்க்கு பக்கம் நான் இல்லையோ வாங்கண்ணா. பைசி.